இந்திய செஞ்சிலுவை சங்கம் சார்பாக கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பேரிடர் கால மீட்பு பணி பயிற்சி முகாம் கோவையில் நடைபெற்றது. உலகின் பல்வேறு நாடுகளின் மக்களின் துயர் நீக்கவும் மேம்பாட்டுக்காகவும் சாதி மத மொழி வேறுபாடுகள் இன்றி தன்னலமற்ற சேவையை குறிக்கோளாக கொண்டு செஞ்சிலுவை சங்கம் செயல்பட்டு வருகிறது. இந்திய செஞ்சிலுவை சங்கத்தின் கோவை மாவட்டம் சார்பாக கடந்த 2011 ஆண்டு முதல் இளையோர் செஞ்சிலுவை சங்கம் வாயிலாக கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான பேரிடர் கால மீட்பு, அவசர கால முதலுதவி போன்ற பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் கோவை மாவட்ட செஞ்சிலுவை சங்கம் சார்பாக கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பேரிடர் கால மீட்பு பணி மேலாண்மை குறித்த 6 நாட்கள் பயிற்சி முகாம் துவங்கியது. கோவை இடிக்கரை பகுதியில் உள்ள ஆதித்யா சர்வதேச பள்ளியில் 6 நாட்கள் நடைபெற உள்ள இதற்கான துவக்க விழா பள்ளி வளாக அரங்கில் நடைபெற்றது. கோவை மாவட்ட செஞ்சிலுவை சங்கத்தின் சேர்பர்சன் நந்தினி ரங்கசாமி அறிவுறுத்தலின் பேரில் நடைபெற்ற இதில் கோவை மாவட்ட செஞ்சிலுவை சங்கத்தின் துணைத் தலைவர் டாக்டர் முரளி, உயர்மட்ட குழு உறுப்பினர் மோகன் சங்கர் மற்றும் குமுதா பழனிசாமி, பூங்கோதை மற்றும் பள்ளி முதல்வர் அத்யா பர்வின் பாபி ஆகியோர் கலந்து கொண்டனர். 6 நாட்கள் நடைபெற உள்ள இதில் சுமார் 29 கல்லூரிகளில் இருந்தும் 190 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். முகாமில் ஒவ்வொரு நாளும் விபத்து, இயற்கை சீற்றம், நில அதிர்வு, வெள்ளப்பெருக்கு, தீ விபத்து போன்ற பேரிடர் நேரங்களில் இடர்பாடுகளில் பாதிக்கப்பட்டோரை சரியான முதலுதவி அளித்து உயிர் காப்பது, சூழ்நிலைகளுக்கு தகுந்தபடி எவ்வாறு செயல்படுவது போன்ற பேரிடர் கால மீட்பு மேலாண்மை குறித்து வழங்க உள்ளதாக முகாம் செஞ்சிலுவை சங்கத்தினர் தெரிவித்தனர்.
I am very very happy to welcome you to this evening. ஆரம்பித்தோம். உங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸை வச்சு 2011இல் ஆரம்பித்தோம். இப்போ 2024, நடுவில் ஒரு பிரேக் இருந்தது கோவிட் இயர்ஸில். அதுக்கப்புறம் தொடர்ந்து இதை செஞ்சுட்டு வரோம். நான் ஒரு ரெண்டே ரெண்டு கருத்து மட்டும் உங்ககிட்ட சொல்ல வரேன். ஒன்று வந்து நீங்கள் எல்லாம் இங்கே மோகன் சங்கர், இங்கே ரெட் கிராஸ்ல இருந்து அவங்க பூங்கோதை மேடம்.
மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர்களே, சபையில் வீற்றிருக்கும் என்னுடைய நண்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அளித்த கைதட்டல். I think all of you know about Red Cross Society.
190 பேர் இங்கே உட்கார்ந்துருக்கீங்க. அதனால உங்களுக்கே please give a big hand to your own self.
Or it may be a flood, or it may be earthquake, Or it may be any calamity. And India
இந்த மனிதனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய முக்கியமான விஷயம் அந்த உயிர். அதை வந்து ஏதாவது ஒரு வழியில நம்ம யாராவது காப்பாற்ற முடிந்தால், அதாவது மருத்துவர்களை தவிர நம்ம ஊர்லேயோ இல்லை நம்ம பக்கத்துலேயோ ஏதாவது ஒரு உதவி தேவை, அதுவும் ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்ஸ்.